நீட் அப்படிங்கிற பிரச்சனை தமிழ்நாட்டில் தொடங்கி இன்னைக்கு இந்தியா முழுசும் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் எடுத்த டேட்டாஸ் மட்டும் இல்லை, ஆதாரபூர்வமாக அரசு எங்களுக்கு கொடுத்த டேட்டாஸ். இப்போது தமிழ்நாட்டில் ஸ்டேட் போர்டு இருக்குது, சிபிஎஸ்சி போர்டு இருக்குது. இந்த சிபிஎஸ்சி போர்டில் இருந்து 2013-14 வருஷத்தில் எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க, ஸ்டேட் போர்டிலிருந்து எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க அப்படிங்கிற டேட்டா எங்ககிட்ட இருக்குது. தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மருத்துவத்துறை கொடுத்தது. இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டு நேட்டிவிட்டி இருக்கிறவங்க ஓப்பன் ஸ்கூலிங்கில் வெளி மாநிலத்தில் போய், வெளி மாநிலத்தில் நிறைய இடத்துல கோச்சிங் சென்டர் இருக்குது, கோட்டா மாதிரி இடத்துல போய் படிச்சுட்டு அந்த வழியாக மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் என்ட்ரி பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம ஊரில் இருக்கிற சாதாரண ஏழை மக்கள் இங்கிருந்து ராஜஸ்தானில் கோட்டாவில் போய் படிக்க முடியுமா? எல்லா மாநிலங்கள்லேருந்தும் கோட்டாவில் போய் படிக்கிறான், ஹைதராபாத்தில் போய் படிக்கிறான். இது மாதிரி கோச்சிங் சென்டருக்குன்னு இப்போ எப்படி திருப்பூரில் பனியன் தொழிற்சாலைக்கு திருப்பூர் ஃபேமஸோ அந்த மாதிரி கோச்சிங் சென்டருக்கு ஃபேமஸ்ஸு கோட்டா. தமிழ்நாட்டிலிருந்து பல மாணவர்கள் கோட்டா போகிறான். இங்கிருந்து ஓப்பன் ஸ்கூலிங், நீங்கள் ஸ்கூலுக்கே போக வேண்டாம், அங்கே போய் கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு வந்து அந்த மார்க்கை வச்சு தமிழ்நாடு நேட்டிவிட்டி வச்சு நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜில் உள்ள சேர்ந்துக்க முடியும். அப்போ எவ்வளோ பெரிய கொடுமை இங்கே நடக்குது. எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி இதில் எந்த சூழ்நிலையிலும் இந்த நீட் என்பது தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய கேடாக அமைகிறது. யார் வேணாலும் விவாதத்துக்கு வருங்க, நேருக்கு நேர் உட்காரலாம், பேசுவோம், பேசி முடிவு பண்ணலாம்னு சொல்கிறீங்களா? டேட்டாஸ் வச்சு பேசியே முடிவு பண்ணலாம். இந்த 7.5% அதிகப்படுத்தணுங்கிறது ஸ்டேட்டோட கையில் இருக்குது. இப்போ ஸ்டேட் தான் 7.5% வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது வந்து ஸ்டேட்டோட லிபர்ட்டி. மத்திய அரசாங்கம் இதில் நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோன்னா, மாநில அரசினுடைய அதிகாரத்துக்குள்ளே வராதீங்கன்னு சொல்கிறோம். இப்போ இந்த 7.5% 20% பண்ணணுமா, 25% பண்ணணுமா அப்படிங்கிறது மாநில அரசினுடைய முடிவு. இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு அந்த கோரிக்கை வைப்போம், நிறைவேற்றிட்டோம். அது நீங்கள் சொல்கிறது 7.5% 20% ஆக்கணும்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக திமுக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம், அவங்க செய்யட்டும்.
எங்களாலான சக்திக்கு நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். மக்களிடத்திலே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை மக்களிடத்திலேயும் மாணவர்களிடத்திலேயும் இந்த பிரச்சனைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சமுதாயத்தை, பொதுமக்களை வீதிக்கு வர வைப்போம். இப்படிப்பட்ட பணிகளை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்யும். நாங்கள் மட்டும் கிடையாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் இதில் உருவாக வேண்டும். இதற்கு எதிரான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும்.